என்னுடைய அமாவாசை வழிபாடு இந்த வழிபாடு செய்யாமல் நிறைவடையாது. அதாவது கலச வழிபாடு. என் 10 வருஷ கலச வழிபாடுங்கிறத லாங் வீடியோ ஆன்மீகம்ங்கிற playlist இல் இருக்கும். என் டிஸ்கிரிப்ஷன்லையும் playlist கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாகமணி தேவி அப்படிங்கிற playlist லையும் இருக்கும். ஏன்னா அந்த கோவிலில் நாங்கள் போய் 10 வருஷமாக வழிபாடு செஞ்சு 10-15 வருஷமாக கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சில நல்லது நடக்கிறதுக்காக இந்த கலச வழிபாடை பற்றி சொன்னாங்க. நாங்களும் இதை செஞ்சுக்கிட்டு வரோம். அதே மாதிரி கன்னி தெய்வ வழிபாடும் வந்து பார்த்திங்கன்னா அதே கோவிலில் தான் எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து எங்கே போனாலுமே உங்க கூட ஒரு கன்னி தெய்வம் இருக்குது, அதை வந்து வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு புரியாமல் இருந்துச்சு. கோவிலில் வந்து பெரியவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க வந்து தெளிவுபடுத்தினாங்க. அப்போலேருந்து இந்த கன்னி தெய்வ வழிபாடும் வந்து இவங்களுக்கு வந்து தனியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குலதெய்வ வழிபாடுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி கன்னி தெய்வம் நம்ம முன்னோர்கள் மாண்டாங்க, கன்னியாக வந்து இருந்து மாண்டவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டில் நல்ல நல்ல மாற்றங்கள் நடக்கும். அவங்க எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கூடவே வருவாங்க. கோடாங்கி எங்கள் வீட்டுக்கு ஒரு 3 தடவை இது வரைக்கும் வந்திருக்காங்க. 3 தடவை வந்தப்பையும் உங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் காவலுக்கு இருக்காங்கன்னு சொல்லாமல் போனதே கிடையாது. அதனால் நான் ரொம்ப நம்பிக்கையாக வந்து கும்பிட்றேன். இதை பற்றின லாங் வீடியோ நான் playlist இல் வந்து கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த 2 கலச வழிபாடையும் நான் வந்து செய்யாமல் அமாவாசை வழிபாடு வந்து எனக்கு நிறைவடையாது. நல்லபடியாக வந்து வேண்டிட்டு சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா like பண்ணுங்க.